ஏன் சிலருக்கெல்லாம் ஒழுங்காகவே இருக்க முடியாது? இதெல்லாம் வீட்டுக்குள்ளே நடக்கிறது, வீட்டுக்குள்ளேயே நடக்கிறது. உங்களுக்கு கர்த்தர் ஒரு நல்ல உழைப்பாளியை கொடுத்துருக்கிறாரு, நல்லா போய் உழைச்சி எடுத்துட்டு வந்து தர கணவன்மாரை கொடுத்துருக்கிறாரு. வீட்டில் இருக்கிற நேரத்தில் ஒழுங்காக இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் ஜனங்களை சேர்த்து வச்சுன்னு ஜபம் நடத்துகிறேன், அது நடத்துகிறேன். ஜபம் பண்ணுறது வேறு. நான் சொல்கிற இந்த தலைப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை இது ஒன்று கேட்டிங்கனாக்கா யூடியூப்பில் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், இல்லை வீடியோஸில் போய் பாருங்கள். இதோட தொடர்ச்சி அதில் இருக்கும். சும்மாவே இருக்காது மனசு. தனித்து இருக்கிற கர்த்தரை வச்சிருக்கிற டைம் பெரிய த நேரம், அது திரும்ப வராது நமக்கு அந்த நேரம். கர்த்தர் நம்மோடு உறவாட விரும்புகிறார். அதனால தான் உங்களை அமர வைத்து விட்டு அநேகர் ஹவுஸ் ஒய்ஃபாக வச்சு கர்த்தரை ஆசீர்வதிச்சிருக்கார். நீங்கள் நொந்து கொள்ளாதீங்க, நான் வேலைக்கு போகலையே, போக முடியலையேன்னு. கணவனுக்கு நீங்கள் உதவியாக இல்லைன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களை ஜபத்தின் மூலம் கணவன் கொம்புகளை உயர்த்த வல்லவர். உங்களுடைய தேவபக்தி உங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்பும். சில பெண்கள்லாம் வீட்டில் இருக்கிறனால தான் பிள்ளைகள் பிள்ளைகளாக இருக்கிறாங்க, தொல்லைகளாக இல்லாமல். சில பிள்ளைகளுடைய படிப்பெல்லாம் நல்லா கொம்புகள் உயர்த்தப்படுகிறதா இருக்குது. கம்பீரமான படிப்பை கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஏன் அந்த அம்மா வீட்டில் இருக்கிறது அவ்வளோ ஆசீர்வாதம். அந்த மனைவியான சகோதரி வீட்டில் இருக்கிறது அவ்வளோ ஆசீர்வாதம். அவங்க செய்கிற சோத்திரங்கள், அவங்க செய்கிற ஜபங்கள், விளம்பரமெல்லாம் இல்லாத ஒரு நபராக இருக்கலாம். அதனால வல்லமை குறைஞ்சிரும்னு சொல்ல முடியாது. பெரிய அளவில் ஒரு கீர்த்தியும் புகழ்ச்சியுமா ஊழியம் கட்டி எழுப்பப்படாத ஒரு ஸ்திரீகளாக இருக்கலாம். ஆனால் அவங்க செய்கிற ரகசிய ஜபங்க, வீட்டிலேருந்து துதிக்கிற துதிகள் தங்கள் குடும்பத்தை முதல்ல காப்பாற்றும், தங்களுடைய பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்தில் இருக்க செய்யும். நான் நிறைய பார்த்துருக்கேன், இது சபையிலே இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. விளம்பரம் இல்லாமல் வாழ்க்கை நடத்துவாங்க. அது தேவையில்லை. அது இந்த கிராம ஊழியம், நகர ஊழியம் எதுக்கும் கலந்துக்க மாட்டாங்க. நானும் கூப்பிட மாட்டேன். நம்ம தான் இந்த மாதிரி இருக்கிறோமே. ஆனால் அவங்க குடும்பத்துக்கு அவங்க செய்கிற ஜெபத்தில் பிள்ளைகள் இருக்கிற கண்ணீர் க கனிகளை பார்த்தே சொல்லிடலாம். இருபதுக்குள்ளே இருக்கிற பசங்க எங்கேயுமே மிஸ் ஆகுது. அவங்களாம் பசங்களாம் இருபத்தஞ்சி வயசு ஆகி கூட கரெக்டாக இருப்பாங்க. நன்னடத்தில் நடத்தப்படுகிற ஒரு ஜனங்களை காணப்படுவாங்க. தேவபக்தியா குடும்பத்தை நடத்துவாங்க. சொந்த குடும்பத்தை விசாரிக்கிறதுக்கு முன்பாக சொந்த குடும்பத்துக்கு ஜபம் சோத்திரங்கள் அதிகமாக இருக்கும். அது சொல்ல வரேன். இது இங்கே ஊழியம் பண்ணுறேன், அங்கே ஊழியம் பண்ணுறேன், இங்கே ஊழியம் பண்ணுறேன், இங்கே போகிறேன், இங்கே போகிறேன்ட்டு கடைசியில் பார்த்தா பிள்ளைங்க அட்டூழியம் ஒன்று இருக்கும். கரும்புள்ளியாகவே தெரியும், சாட்சியே கெட்டு போயிடும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஊர் பிள்ளைங்களுக்கு ஜெபம் பண்ணால் நம்ம பிள்ளைங்க சரியாகும்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த பயணங்கள் முடியாத இரு போய் கொண்டிருப்பாங்க நிறைய பேர். இதெல்லாம் அப்படி இல்லை, அமர்ந்திருந்து அவரே தேவன் என்பதை அறிகிற கூட்டம் நான் சொல்கிறது. அப்போ இந்த மாதிரி காலிங் பெல் அடிச்சாலே டிஸ்டர்பன்ஸாக நினைப்பாங்க. அக்கா தங்கச்சி நல்லா வானா.